ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இட்லி மாவு ரெடி பண்ணுறோம். அது எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க போகலாம்.
சுத்தமாக கழுவி வச்சுக்கோங்க. கழுவி வச்சுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி போடுங்க. போட்டுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுங்க. சுவிட்ச்
ஆன் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி, இதுலேயே தண்ணி இருக்குங்க. கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டுவாங்க.
வீட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல அரிசியை போட்டுக்கிறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிறாங்க அரிசியோட அளவை.
இப்போ இது வந்து கொஞ்சம் பெரிய கிரைண்டர்னால நான் 2 கிலோ அரிசி ஒன்றா போட்டுறேன். உங்கள் கிரைண்டர் எவ்வளோ எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாதி பாதியாக கூட அரைச்சிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பாதி பாதியாக போட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாயிடுச்சு. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டே வாங்க. நல்லா அப்போ தான் நல்லா அரைப்படும். இன்னும் மேலே இருக்கிறதெல்லாம் கீழே அப்படியே தள்ளி விட்டுட்டே வாங்க. சாஃப்டாக வரணும். இந்த அளவுக்கு மாவு வந்து சாஃப்டாக வரணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வலிச்சிடலாம். உளுந்து போட போகிறோம். உளுந்தில் கொஞ்சம் வெந்தயம் ஊற வைக்கும் போதே கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க.
இன்னும் அரையில, இன்னும் கொஞ்ச நேரம் அரையணும். உளுந்து தான் நல்லா சாஃப்டாக அரையணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். உளுந்து வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அரிசியை விட கொஞ்சம் அதிக நேரம் வந்து உளுந்து வந்து ஆட்டணும். ஆட்டினா இந்த அளவுக்கு சாஃப்டாக வரும். வந்தோடனே நம்ம வலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா உளுந்து மாவும் அரிசி மாவையும் நல்லா கலந்து நல்லா கையை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன், பாதி பாதியாக, ஏன்னா பொங்கி வரும். அதனால் ரெண்டு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுருக்கேன். இது 8 மணி நேரம் ஆகணும்.